Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, அந்த குட்டி முருகன் கார்த்திக் கிட்ட கீதாவை காட்டிட்டு அவங்க கையில் ஏதோ கம்பி மாதிரி போட்டிருக்கு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. கார்த்திக்கும் பார்க்கும்போது சர்வர் பார்த்தீங்கன்னா முன்னாடி நின்றுடுவாங்க, கை மட்டும் தெரியும். அதை பார்த்தா கார்த்திக் வந்து அது ஒன்றும் இல்லை, கை விலங்கு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை கேட்ட உடனே அந்த குட்டி முருகன் வந்து என்ன சொல்கிறீங்க, என்ன கை விலங்கா, எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்வாங்க. அது தப்பு பண்ணால் போடுவாங்க அப்படின்னு வந்து கார்த்திக் சொல்லுவாங்க. அதுக்கு அந்த குட்டி பையன் வந்துட்டு என்ன சொல்கிறீங்க, தப்பு பண்ணால் போடுவாங்களா, அப்போ அவங்க என்ன தப்பு பண்ணியிருப்பாங்க அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்ட கார்த்திக் அதெல்லாம் நமக்கு தேவையில்லை, நீங்கள் சீக்கிரமாக சாப்பிடுங்க அப்படின்வாங்க. அதுக்கு அந்த பையன் வந்துட்டு எப்படி சீக்கிரமாக சாப்பிட்றது கார்த்திக், எனக்கு குட்டி கை தானே இருக்குது, நம்ம பொறுமையாக தான் சாப்பிட முடியும், அதுவும் அந்த அக்காவை பாருங்களேன் எப்படி சாப்பிட்றாங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்டால் கார்த்திக் அதெல்லாம் பார்க்காம நீங்கள் பட்டுன்னு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கள் கான்ஸ்டபிள் கீதாவை பார்த்துட்டு என்ன இவன் இப்படி சாப்பிட்றா, பர்ஸை காலி பண்ணிடுவா போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு என்னம்மா போதுமா, இன்னும் கொஞ்சம் உனக்கு வேணுமா அப்படின்வாங்க. அதை கேட்ட கீதா எனக்கு வயிறில் கொஞ்சம் இடம் இருக்கு, இருந்தாலும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு கை கழுவிட்டு வருவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கான்ஸ்டபிளும் வந்துட்டு பில்லாம் பே பண்ணிட்டு அவங்க ரெண்டு பேருமே கிளம்பி அங்கேருந்து போயிடுவாங்க. கார்த்திக் பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேருமே பார்க்கவே மாட்டாங்க. இங்கே குட்டி முருகன் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் கார்த்திக் பில்லெல்லாம் பே பண்ணிட்டு அவரை கூப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பி நேராக பார்த்தீங்கன்னா அந்த பையனை விடுறதுக்காக அவங்க வீட்டுக்கு போயிட்டு இருப்பாங்க. இந்த பையனோட பேரண்ட்ஸ் எல்லாருமே வந்து எங்கே போனான்னு தெரியவே இல்லையே அப்படின்னு வந்துட்டு புலம்ப ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கு அந்த பையனோட அப்பா வந்துட்டு என்ன நீ அதை கோவிலே பார்த்துருக்கணும்ல, இங்கே வந்துட்டு நீ வந்து தேடிட்டு இருக்க, என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அது கேட்டால் அவங்க அம்மாவும் கடவுளே நான் உனக்கு வந்து மண் சோறு சாப்பிட்றேன், என் பையனை எப்படியாச்சும் என்கிட்ட கொண்டு வந்து சேர்த்துறே அப்படிலாம் வந்து நினச்சிட்டு இருக்கும்போது கார்த்திக் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த குட்டி பையனை கூப்பிட்டு போயிட்டு அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட விடுவாங்க. அவங்களும் வந்துட்டு டேய் எங்கடா போன, உன்னை தான் நாங்கள் தேடிட்டு இருந்தோம் அப்படின்வாங்க. அதுக்கு அந்த பையன் வந்துட்டு இதோ இவர் கார்த்திக், இவர் தான் வந்து என்ன கோவிலாண்ட இருந்து கூப்பிட்டு போயிட்டு எனக்கு சாப்பிட எல்லாமே வாங்கி கொடுத்துட்டு இப்போ இங்கே கூட்டிகிட்டு வந்து விட்டுட்டாரு, நான் அங்கேயே தான் இருந்தேன், நீங்கள் தான் என்னை பார்க்காம விட்டுட்டு போயிட்டீங்க அப்படின்னாங்க. அதை கேட்ட உடனே ரொம்ப தேங்க்ஸுங்க, நாங்கள் எங்கள் பையனை காணாமல் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம், தேடிட்டு இருந்தோம் அப்படின்வாங்க. அதை கேட்ட கார்த்திக் நம்மளோட பொருள் ஏதாவது ஒன்று காணாமல் போயிடுச்சுன்னா அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும்ல அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்ட உடனே அந்த பையனோட அப்பா வந்து நீங்கள் எதனா பொருளை தொலைச்சிட்டிங்களா அப்படின்னு வந்து கேட்பாங்க. ஆமாங்க அப்படின்னு வந்து கார்த்திக் சொல்லும்போது கவலைப்படாதீங்க, உங்களோட பொருள் கண்டிப்பாக உங்களை தேடி வரும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை கேட்டால் கார்த்திக்கும் ரொம்பவே சந்தோஷம்னு சொல்லிட்டு அந்த பையனுக்கு பாய் சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. இங்கே கீதாவை பார்த்தீங்கன்னா ஜீப்பில் கூப்பிட்டு போயிட்டு இருக்கும்போது பாட்டு பாடிட்டே இருப்பாங்க. உடனே க கான்ஸ்டபிள் வந்துட்டு என்னம்மா எல்லா லாங்குவேஜ்லேயும் பாட்டெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்க போல, உன்னை என்கவுண்டர் பண்ண போகிறோன்னு தெரிஞ்சு கூட நீ வந்து அதை பற்றி கவலைப்படாமல் ஜாலியாக பாட்டு பாடுறியா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்டால் கீதா பின்ன என்ன பண்ணுறது சொல்லுங்கள், லைஃப்பில் நம்ம ஒரு தடவை தான் வாழ போகிறோம், அந்த லைஃப்பை நம்ம சந்தோஷமாக வாழணும், ஒவ்வொரு நிமிஷத்தையும் நம்ம என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. பரவாயில்லம்மா நீ ரொம்ப இதுவாக தான் இருக்க, எல்லா லாங்குவேஜ்லையும் நீயும் பாட்டு பாடுமா அப்படின்னு வந்து சொல்லிட்டு அவரும் பார்த்தீங்கன்னா கூட உட்காந்து கேட்டுட்டு இருப்பாங்க. அப்போ திடீர்னு கீதா வந்து எனக்கு வாமிட் வர மாதிரி இருக்குது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை கேட்ட உடனே இன்ஸ்பெக்டர் இவ ஜீப்பில் ஏதாவது வாமிட் பண்ணிட போறா, ஸோ வண்டியை ஓரமாக நிறுத்தியா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா டிரைவரும் வண்டியை ஓரமாக நிறுத்தினதுக்கப்புறம் அந்த கான்ஸ்டபிள் கீதா கூடவே போயிட்டு ஒரு கையில் மட்டும் விலங்கை கழட்டி விட்டுட்டு வாங்க.
கீதாவை வாந்தி எடுக்கிற மாதிரி அந்த கான்ஸ்டபிள் கையில் இருக்க சாவியை வாங்கி அவரை தள்ளி விட்டுட்டு அங்கேருந்து ஓடி போயிடுவாங்க. இதை எதிர்பார்க்காத போலீஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா கீதாவை துரத்தி போயிட்டு இருப்பாங்க. கார்த்திக் காரில் வந்துட்டு இருக்கும்போது அவர் சொன்னதெல்லாம் நினச்சி பார்ப்பாங்க. உங்கள் பொருள் உங்ககிட்ட வந்து சேர்ந்துருன்றதெல்லாம் நினச்சி பார்த்துட்டு அவரும் கார் ஓட்டிட்டு வந்துட்டு இருப்பாங்க. கீதா எஸ்கேப் ஆகி போயிட்டு இருக்கும்போது பின்னாடியே இன்ஸ்பெக்டரும் போயிட்டு அப்படியே ஷூட் பண்ணுவாங்க. அது கீதாவோட நெத்திலேயே பட்டுட்டு அவங்களுக்கு ஒரு மாதிரி மயக்கம் வர மாதிரி ஆகிடும். பின்னாடியே இன்ஸ்பெக்டரும் பார்த்தீங்கன்னா கீதாவை துரத்திட்டு வந்துட்டு இருப்பாங்க. கீதா அந்த இன்ஸ்பெக்டர் போலீஸ் யார் கண்ணிலையும் படாமல் ஒரு இடத்துல போய் ஒளிஞ்சிப்பாங்க. இன்ஸ்பெக்டர் அந்த இடத்த விட்டு போனதுக்கப்புறம் திரும்பவும் பார்த்தீங்கன்னா கீதா அங்கேருந்து ஓடி போவாங்க. திரும்பவும் பார்த்தீங்கன்னா அந்த இன்ஸ்பெக்டர் வந்து ஷூட் பண்ணுவாங்க. அது மிஸ் ஆகிட்டு கீதா எஸ்கேப் ஆகி ஓடி போயிடுவாங்க. இங்கே கான்ஸ்டபிள் வந்துட்டு எங்கே இன்ஸ்பெக்டர் காணுன்ற மாதிரி தேடிட்டு இருப்பாங்க. இன்ஸ்பெக்டர் செம்ம டென்ஷனாக கீதாவை தேடிட்டு இருப்பாங்க. அப்போ கான்ஸ்டபிள் இன்ஸ்பெக்டர் கிட்ட போயிட்டு என்னாச்சு சார் அப்படின்னு வந்து கேட்பாங்க. இவ்வளோ தூரம் அவளை கூப்பிட்டு வந்துட்டு இப்போ நம்ம மிஸ் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு, நீ என்ன பண்ணுற, அந்த சைடு போய் தேடு, நான் இந்த சைடு தேடுறேன்னு சொல்லிட்டு அவர் அங்கேருந்து போயிடுவாங்க. கீதா பார்த்தீங்கன்னா மயக்கமாக அப்படியே ரோட்டில் போயிட்டு கார்த்திக்கோட கார் முன்னாடி விழுந்துருவாங்க. கார்த்திக்கும் காரை நிறுத்தி கீதா கிட்ட போயிட்டு எங்க எங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள திருப்பி போட்டுட்டு கீதாவை தீபா நினச்சிட்டு எழுப்ப ஆரம்பிச்சிருவாங்க. தீபா என்னாச்சு உங்களுக்கு, கண்ணை திறந்து பாருங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா கீதா வந்து மயக்கத்திலே இருப்பாங்க. கார்த்திக் கொண்டு போயிட்டு கீதாவுக்கு வந்து முகத்துல தண்ணியெல்லாம் தெளிச்சுட்டு தீபா எழுந்துருங்க எழுந்துருங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அவங்க மயக்கமாக இருக்கிறதுனால கார்த்திக் தீபாவை பார்த்தீங்கன்னா காரில் போட்டுட்டு நேராக ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போயிட்டு அட்மிட் பண்ணிவிடுவாங்க. டாக்டர் வந்துட்டு என்ன இவங்களோட முகம் எல்லாமே அடிபட்டிருக்கு, என்ன ஆச்சு அப்படின்னு வந்து கேட்பாங்க. அப்போ கார்த்திக் வந்து இவங்க என்னோட ஒய்ஃப், என்னோட பேர் வந்து கார்த்திக், அவங்க ஹஸ்பண்ட் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட டாக்டரும் சரி நீங்கள் வெயிட் பண்ணுங்க, நாங்கள் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும்னு சொல்லிட்டு கார்த்திக்கை வெளியே அனுப்பிட்டு இங்கே கீதாக்கு பார்த்தீங்கன்னா ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருப்பாங்க. கார்த்திக்கை வெளியே வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ டாக்டர் ட்ரீட்மெண்ட்லாம் முடிச்சுட்டு கார்த்திக் கிட்ட போயிட்டு அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்கோம், மெடிசன் எல்லாமே கொடுத்துருக்கோம், அவங்க மயக்கத்தில் இருக்காங்க, அவங்க தூங்கிட்டு இருப்பாங்க, அவங்க கூட இருந்து பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுவாங்க. கார்த்திக்கும் சரின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தீபா நினச்சிட்டு உள்ளே போயிட்டு கீதாவை பார்த்து ஃபீல் பண்ணிட்டு இருப்பாரு. இப்படி இந்த எபிசோட் ரெண்டாகும். நெக்ஸ்ட் எபிசோடில் என்ன நடக்குது தெரிஞ்சுக்க நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.